டைம் ஆயிட்டே இருக்கு. அடுத்தடுத்த மாடுகளை விரைவா உள்ள வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. விழா கமிட்டி அடுத்தடுத்த மாடுகளை உடனடியா உள்ள வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
மாடு நிறைவேறிக்கிறேன். மணி இப்ப பன்னெண்டு ஆச்சு. டைம் பத்தாது. இப்படி லேட் பண்ணீங்கன்னா டைம் பத்தாது. தெற்கு குடியிருப்பு புனித அடைக்கலமாதா அந்தோனியார் ஆலய பொங்கல் விழா வடமஞ்சுவிரட்டு கிராமத்தார்கள் இப்படி லேட் பண்ணீங்கன்னா மாடு கட்ட முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். அதிகாரிகள் டயத்துக்கு நிப்பாட்டுங்கன்னா ரொம்ப மாட்டிக்கிடுவோம். மாடை விறுவிறுன்னு கட்டுங்க. அவரு
மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஸ்டேஜில் பயங்கரமான கிரௌடு, அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அது இந்த ஸ்டேஜ் தாங்குமான்னு தெரியல. கொஞ்சம் கீழே இறக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும்.
மாடு விட்டாச்சு. டயத்துக்கு சொல்லுப்பா.
மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரிகளுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். ஸ்டேஜில் பயங்கர கிரௌடு, ஏன்னா அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க.
பதினஞ்சு இருபத்தி ஒண்ணுக்கு மாடு விட்டுருக்கிறோம். ராமநாதபுரம் ஆதித்யன் காலை சின்னையா உடையார் கணேசன் குடும்பத்தார் கொண்டு வந்த காலை அதனை அடக்குவது
வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு மெடிக்கல் வாங்க. வெண்ணாவல்குடி சாந்தி நாச்சியார் நினைவு குழு
கல்லம்பட்டி மத்தநாடு கருவமலைசாமி குழுவினர்.
சேசுராஜ் குடும்பத்தை சார்பாக அண்ணா மாட்டை கொண்டு வாங்க.
கல்லம்பட்டியா ராமநாதபுரமான பாப்பா. அத பின்னாடி போன உதவி,
அண்ணே, அதிகாரிகளுக்கு மட்டும்தான் அந்த ஸ்டேஜ் அமைச்சிருக்கு.
முன்னாடி போன பாயுது.
நம்ம இங்க வேலை பார்க்குறவங்களுக்கோ இங்க உள்ளவங்களுக்கோ கிடையாது. தயவு செய்து கொஞ்சம்
புட்டி மத்த மேலாடு
இறங்கலாம். ஏன்னா இறங்கிருங்க. ஏன்னா ஸ்டேஜ் வந்து எழுபத்தி மூணு போட்டிருக்கு, நல்லா தான் போட்டிருக்கு.
பலே பலே ரெண்டு பேரும் வாழ தொட்டிருக்கிறாய்யா.
கொஞ்சம் இறங்கி கொஞ்சம் இறங்குங்க, கீழே வாங்க, இங்க
சின்னையா உடையார் கணேசன் குடும்பத்தாருக்கு வந்த காலை
இறங்குங்க. காவல்துறை அதிகாரிகள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
ராமநாதபுரம் ஆதித்யன் காலை அதனை அடக்குவது மத்த மேலநாடு கல்லம்பட்டி கருவமலை சாமி குழு.
காவல்துறை
அரிம்பள ராணீஸ்வர் கணேசன் சிறப்பு பரிசு இருநூத்தி ஒண்ணு. மதுரை மாட்டு திருமண மளிகை பிவிஎஸ் வழி ஐநூத்தி ஒண்ணு. அதே போல் ஊராட்சி மன்ற தலைவர்கள் வழங்குகிற வேட்டி துண்டு எல்லாம் கொடுத்தாச்சு. ஸ்வீட் பாக்ஸ் கவன கவனமாக சின்னையா உடையார் கணேஷ் குடும்பத்தார்கள் சார்பாக ராமநாதபுரம் விவேக் ஆதித்யன் அழகர் காலை அதனை அடக்குவது மேல்நாடு மத்த மேல்நாடு கல்லம்பட்டி கருவம்பாறை சாமி குழு. சிறப்போடு தெற்கு குடியிருப்பு புனித அடைக்கலமான ஆலய இந்த வடமாடு மஞ்சள் இரண்டாவது ஸ்வீட் பாக்ஸுகள், தாம்பாள தட்டுகள், வேஷ்டி துண்டுகள், டீசெட்டுகள் வழங்குகிற அனைவருக்கும் நன்றி.
சேசுராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக வந்த வெண்ணாவல்குடி சாந்தி நாச்சியார் நினைவு காலை கொண்டு வாங்க, லேட் ஆகிட்டு இருக்கு.
அடுத்த ரவுண்டு வள்ளுவர் குழு ரெடியா இருப்பா.
அடுத்ததாக வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு மெடிக்கல் லிஸ்ட் போட்டாச்சா? வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு
தெற்கு குடியிருப்பு பிஎஸ்ஆர் பிரதர்ஸ் தும்மலை தொட்டா நூறு ரூபா தொடுறாள் வந்து வாங்கிக்க. தும்மலை தொடுறாள் நூறு ரூபா வாங்கிக்க. தும்மலை தொட்டா நூறு ரூபாய் ஏறு. புடியோமா மளிகை கடை வைரவ கொடுத்திருக்காரு, கணேசர் கொடுத்திருக்காரு. புடி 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 புடி. மற்ற மேலநாடு இளைஞர்களா, ராமநாதபுரம் ஆதித்யன் அழகர் காளையா, சின்னையா உடையார் கணேசன் குடும்பத்தாருக்கு வந்த காலை. புடி புடியா. தும்மலை தொட்டாதான் நூறு, தும்மலை தொட்டுட்டா நூறு ரூபாய் ரெண்டு வாங்கிக்கலாம். தும்மலை தொடு புடியா.
வள்ளுவர் குழு வந்தாச்சா? வள்ளுவர் குழு
பொறுமையா விளையாடுறது. மாடு விட்டு மூணு நிமிஷம் ஆகுது. மாடு விட்டு மூணு நிமிஷம். நீங்க எல்லாம் ஆகி ஊழ கத்திரிக்கையில வர யாராவது தோடு கொடுக்குறேன் மூக்குத்தி கொடுக்குறேன்னு சொல்றீங்களா?
தெலுங்கு உள்ள வள்ளுவர் குழு வந்தாச்சா? மெடிக்கல் போறீங்களா? அடுத்த குழு கொடுங்க. அடுத்த டீம்
ஆம்பளை எல்லாம் காசை கொடுக்குறாங்கல்ல, நீங்க எல்லாம் சவுண்டு மட்டும் போடுறீங்க. தோடுதாரே மூக்குத்தி தாரேன்னு சொல்லணும் இல்ல. புரியா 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 புரியா. கொம்பு இல்லையா நான் பிடிச்சிருப்பேன், கொம்பு இருக்கு. மற்ற மேலநாடு கல்லம்பட்டி கழுவமலை சாமி குழு சின்னையாவுடையார் குடும்பத்தார்கள் கணேசன் குடும்பத்தாருக்கு வந்த காலை. ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் காலை. திருமலை தொட்டா நூறு ரூபாய் நம்ம விஎஸ்ஆர் பிரதர்ஸ் கொடுக்கிறாரு. பிவிஎஸ் வைர மல்லிகைப்பட ஐநூத்தி ஒண்ணு. புரியுமாப்பா? ஈரமன் வீடியோ தெளிவா இருக்கிறியா? ஈரமன் யூடியூப் புடி. கொம்பு சின்ன மாத்தாயா இருக்கு, பயப்படாதயா.
இந்த கொம்போத்தட்டா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் ஆர் பழனியப்பன் அவர்கள் நூத்தி ஒன்று. திமிலை தொட்டால் முருகேசன் செந்தாரகை தார்மிகா நூத்தி ஒண்ணு.
வாங்கி வச்சுக்கப்பா.
கையில வந்துருச்சுப்பா.
சைமன் சைமன் உங்க கையில வச்சுக்கோங்க, கொடுங்க.
ஆ வந்துருச்சு வந்துருச்சு.
சார் புரியா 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 புரியா. மழையே வந்திருக்கிறா. ஆனா மேல மத்த நாடு மழை வந்திருக்கிறா. ஆனா என்னடா மழை பெய்யுற மழை பெய்யுற போடா போடா. மத்த மேலாடு மத்த மேலாடு போடா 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 போடா. எங்க போச்சு?
வள்ளுவர் குழு, வள்ளுவர் குழு மெடிக்கலுக்கு வந்தாச்சா? அண்ணா
கொம்பத்தோடு வாழத்தோடு புடி புடிடா தம்பி. என்னடா சின்னையாவுடையார் கணேசன் குடும்பத்தாருக்கு வந்த காலை.
திருச்செல்வன மாட்டை கொண்டு வாங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் ஆதித்யன் அழகர் காலை. நல்ல காலை, கட்ட காலை, புட்ட காலை, புடி.
சேசுராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக வந்த வெண்ணாவருடைய சாந்தி நாச்சியார் நினைவு காலையை கொண்டு வாங்க. மெடிக்கல் டெஸ்டுக்கு வெள்ளலூர் நாடு வள்ளுவர் குழு மெடிக்கல் டெஸ்ட் வாங்க. ஒத்துழைப்பு கொடுங்க. அடுத்த டீமை போட்டுருவோம். மாட்டை கட்டி வெற்றியை அறிவிச்சிருவோம்.
புடி
மாட்டை கட்டி வெற்றியை அறிவிச்சிருவோம். மாட்டுக்காரங்க மாட்டை கொண்டு வாங்க.
புடிங்க அண்ணே, புடிங்க அண்ணே, வாழ புடிங்க அண்ணே. ஏழாம் நம்பர் என்ன என்னைய தானே பேசுற. சூப்பர் சூப்பர் சூப்பர்யா சூப்பர்யா. மத்த மேல்நாடு இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள்,
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
மத்த மேல்நாடு இளைஞர்களுக்கு வாழ்த்துக்கள். போறியா புடி விடாம. அடாடாடாடாடாடாடாடா தப்பிச்சிருக்கிறா. இன்னும் தயாருக்கு விளையாடு, பொறுமையா விளையாடு.
ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த விவேக் ஆதித்யன் அவர்களுடைய காளை தற்பொழுது களம் காணும் காளையானது ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்த விவேக் ஆதித்யன்.
ஆறு நிமிஷம் ஆச்சு. மாடு விட்டு ஆறு நிமிஷம் ஆயிருச்சு. இந்த பதினாறு நிமிஷம் தான் இருக்கு. மாடு விட்டு ஆறு நிமிஷம்.
திருச்செல்வன மாடை கொண்டாந்து கட்ட சொல்லலாம். அடுத்த மாட்டை ரெடி பண்ணு. திருச்செல்வன உங்க வீட்டை
போடா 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 போடா.
தெரியல.
புடி புடி புடி.
வள்ளுவர் குழு மெடிக்கல் போட்டா அனுப்புவோம், இல்லைன்னா வெற்றி.
மைச்சட்டுக்காரர்களை விட்டுருந்தா நேரம் முடிச்சிருப்பாங்க. புடியா புடியா மைச்சட்டு சவுண்ட் ஏத்தியா. புடி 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 புடி. மத்த மேலநாடு கல்லம்பட்டி கலவுசாமி குழு அடக்க துடிக்கிறது. அடங்க மாட்டேன் என்று ராமநாதபுரம் மாவட்டம் அழகர் காலை ஆதித்யன் காலை மறைக்கிறது.
திமிழ தொட்டா நூத்தி ஒண்ணு ஆதித்யன் மாட்டுக்கு திமிழ தொட்டா நூத்தி ஒண்ணு தனியரிசி கொடுக்குறாங்க. செந்தாரே தனியரிசி கொடுக்குறாங்க. திமிழ தொட்டா நூத்தி ஒண்ணு ஆதித்யன் மாட்டுக்கு.
புடி தம்பி டயம் போய்கிட்டு இருக்கிறா.
வள்ளுவர் குழு
ஏழு நிமிஷம் ஆச்சுடா தம்பி. மாடு விட்டு ஏழு நிமிடங்கள்.
திருச்செல்வன மாட்டை கொண்டு வந்தியா இல்லையா? கையை எங்க இருக்க? கையை காமி.
மத்த மேலநாடு கலவுசாமி
அடுத்த காலையா சேதுராஜ் குடும்பத்தார்கள் சார்பாக வந்த காலை சாந்தி நாச்சியார் நினைவு காலை.
புடி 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 போடுறா.
டீம் மாட்டை கட்ட சொல்லுங்க.
எட்டாம் நம்பர்
வெற்றின்னு அறிவிச்சிருவோம். அவ்வளவுதான். அடுத்த மாடு இருக்கு.
எட்டாம் நம்பர் திமிழ தொட்டையில உனக்கு காசு. எட்டாம் நம்பர் திமிழத்தோட காசு. சிறப்பு பரிசெல்லாம் சைமன் கிட்ட இருக்கு.
காளையா காளையர்களா?
புடி புடி
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்க, கை தட்டி உற்சாகப்படுத்துங்க.
போடுறா போடுறா போடுறா. புடி புடி புடியா. காளையா காளையா அடக்கு அடக்கு. மீச நுடிக்கிறா அடக்குறா. புடி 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 புடி. விடாத விடாத விடாத. ராமநாதபுரம் ஆதித்யன் காலை அற்புதமாக விளையாடுகிறது. தம்பி கவனம், தம்பி கவனம்.
மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.